ஜனநாயகன் படத்திற்கு தணிக்கை சான்றிதழ் தர இவ்வளவு இழுத்தடிக்க வேண்டிய அவசியம் இல்லை என நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் தெரிவித்தார். இதுகுறித்து கோவை விமான நிலையத்தில் அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியினை தற்போது பார்க்கலாம்.
இருக்குது அப்படின்னா அந்த காட்சிகளை நீக்கிட்டு வெளியிடுங்கன்னு தான் சொல்லணுமே ஒழிய, நீங்க சான்றிதழ் கொடுக்கவே இவ்வளவு காலம் அவரும் ஒரு வெளியீட்டு தேதியை குறிச்சிட்டாரு, ஒன்பதாம் தேதின்னு குறிச்சிட்டாரு. நீங்க அந்த தேதி வரைக்கும் அந்த சான்றிதழ் கொடுக்காம இழுக்கிறது வந்து அது சரியா இல்லையே, அது சரியா இல்லை, அது அவசியம் இல்லை. இந்த காட்சி வந்தா இது பார்க்குற பார்வையாளர் மக்களை வந்து துன்பப்படுத்தும், அப்படி துன்படுத்தும்னு சொல்றீங்க. நீங்க மத ரீதியா ஒரு காட்சி வர்றதுக்கே இவ்வளவு பேசுறீங்க. நீங்க ஒரு கோயில்ல விளக்கேத்துறதை வச்சுக்கிட்டு இவ்வளவு பிரச்சனையை கொண்டு போயிட்டே இருக்கிறீங்க. புண்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறீங்கன்னா பிற மதத்து மக்களையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா நீங்க அங்கிட்டு கிடா வெட்டிக்கிறீங்க, நாங்க இங்கிட்டு விளக்கேத்திக்கிறோம்னு சொல்லிட்டு போயிருப்பீல்ல. அதே இவ்வளவு பெரிய பிரச்சனை ஆக்குறீங்க. அப்படியே வர்றதுன்னா நீ என்ன செய்யணும்? அந்த காட்சியை நீக்குங்க, அந்த உரையாடலை அமைதிப்படுத்துங்க, அந்த உரையாடலை நீக்குங்க, அதுதான் சொல்லியிருக்கணும். சான்றிதழே தராம இழுக்க வேண்டிய தேவை என்ன வருது? என்ன வருது? அப்ப யோசிக்க வேண்டியது இருக்குல்ல. அப்ப கடந்த காலத்துல இருந்த படங்கள்ல எல்லாம் நீங்க ஒரு தடையும் சொல்ல விட்டுட்டீங்க. இப்ப அவரை இப்ப தேர்தல் குறிச்சவன்னு சொல்லும்போது அப்ப தேவையற்ற ஒரு நெருக்கடியை கொடுக்குறீங்கிறதானே பாக்குற பா பாக்குறவங்களுக்கு தோணும். அது அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அது அவசியம் இல்லை.